Somaratne Rajapaksa Krishanthi Kumarasamy கொலை வழக்கின் மூலமாக நாங்கள் அறிந்த ஒரு பெயர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஆறாம் ஆண்டு இடம்பெற்ற Krishanthi Kumarasamy மற்றும் அவரது குடும்பத்தினர் கொல்லப்பட்டு புதைக்கப்பட்ட அந்த வழக்கிலே, Chemmani வழக்கு என்று இப்பொழுது எங்கள் மத்தியில் அறியப்படுகின்ற அந்த வழக்கிலே பிரதான குற்றவாளியாக பெயரிடப்பட்டவர் லான்ஸ் கோப்ரல் சோமரத்ன ராஜபக்சவும் மேலும் நான்கு இராணுவத்தினரும் குற்றவாளிகளாக தீர்ப்பு வழங்கப்பட்டு நீதிமன்றம் இவ்வைவருக்கும் மரண தண்டனை விதித்தது. இலங்கையிலே மரண தண்டனை நிறைவேற்றப்படாததன் காரணமாக இவர்கள் ஐவரும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி எட்டாம் ஆண்டு நவம்பர் மாதம் தீர்ப்பு வழங்கப்பட்ட நாளிலிருந்து இன்று வரை சிறையில் இருக்கின்றார்கள். அண்மையில் Chemmani புதைகுழி பக்கம் இருக்கிற சித்துப்பாத்தி அரியாலை சித்துப்பாத்தி இந்து மயானத்திலிருந்து வெடிக்கிளம்பிய மனித எச்சங்கள் காரணமாக மீண்டும் ஒரு தடவை அந்த பகுதி அகழப்பட்டுக் கொண்டு வரும் நிலையில் மீண்டும் Chemmani விவகாரம் பூதாகாரமாக உருவெடுத்திருக்கிறது. பல பேர் காலம் தாழ்த்தப்பட்ட நீதியை பற்றியும் அந்த காலத்தில் தண்டிக்கப்படாத ஏனைய இராணுவத்தினர், முக்கியமாக இராணுவ உயர் அதிகாரிகள் பற்றி பேச தலைப்பட்டிருக்கின்றார்கள். குறிப்பாக சோமரத்ன ராஜபக்ச தான் முதல் தடவையாக தான் குற்றவாளியாக நிரூபிக்கப்பட்ட நிலையில் தனக்கு தெரிந்த விடயங்கள் அத்தனையும் வெளியே கொண்டு வந்தவர். அதிலே எந்தெந்த இராணுவத்தினர் சம்பந்தப்பட்டிருந்தார்கள், எங்கெங்கே புதைகுடிகள் மனிதர்களை புதைக்க பயன்படுத்தப்பட்டிருந்தன, சோதனை சாவடிகளில் காணாமலாக்கப்பட்ட பல பேர் இவ்வாறு கொன்று புதைக்கப்பட்டிருந்தார்கள் என்ற விவரங்களை எல்லாம் கொண்டு வந்தவர் அவர். ஆனால் தண்டிக்கப்பட்டவர்கள் இந்த ஐந்து பேர் தான். இதையடுத்து இப்போது சோமரத்ன ராஜபக்சவின் மனைவி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு சிறையிலே இருக்கின்ற தன்னுடைய கணவர் குறிப்பிட்ட சில விடயங்களை முன்வைத்து கடிதம் ஒன்றை எழுதியிருக்கிறார். இந்த கடிதம் தான் கடந்த மூன்றாம் தேதியிலிருந்து இன்று வரை பேசு பொருளாக இருக்கிறது. அந்த கடிதத்திலே மேலும் பல்வேறு விடயங்களை வெளிப்படுத்துகிறார் சோமரத்ன ராஜபக்ச. எனவே சர்வதேச விசாரணை ஒன்று இடம்பெறும் இடத்தில் தான் இன்னும் பல தகவல்களை கொண்டு வருவேன், இதுவரை தண்டிக்கப்படாத ராணுவ உயர் அதிகாரிகளை பற்றிய விடயங்களை கொண்டு வருவேன் என்பதுதான் சோமரத்ன ராஜபக்ச சொல்லியிருக்கின்ற விடயம். அந்த கடிதம் விரிவாக என்ன விடயங்களை சொல்லியிருக்கிறது? மேலோட்டமாக நாங்கள் அறிந்த ஒரு சில விடயங்களை தவிர கடிதத்தில் பேசப்படுகின்ற விடயங்கள் மிக பிரதானமானவை. அந்த விடயங்கள் மூலமாக இன்னும் பல பேர் தண்டிக்கப்படக்கூடும். கடந்த காலங்களில் மூடி மறைக்கப்பட்ட பல விடயங்கள் இந்த Chemmani விவகாரத்தில் வெளியேறக்கூடும் என்பதுதான் இங்கே உண்மை. எனவே அந்த கடிதத்தை இப்பொழுது முழுமையாக உங்களுக்காக தருகிறேன். சோமரத்ன ராஜபக்சவின் மனைவி எஸ் சி விஜய் விக்ரம ஜனாதிபதிக்கும் பிரதமருக்கும் நீதி அமைச்சருக்கும் மட்டுமல்லாமல் இனி ஐக்கிய நாடுகள் சபைக்கும் அனுப்ப போகின்ற அந்த கடிதத்திலே இருக்கின்ற முழுமையான உள்ளடக்கம் இப்போது உங்களுக்காக.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஆறாம் ஆண்டு இடம்பெற்ற Krishanthi Kumarasamy படுகொலை வழக்கில் மேல் நீதிமன்றத்தினால் பிரதான குற்றவாளியாக பெயரிடப்பட்டு மரண தண்டனை விதிக்கப்பட்ட லான்ஸ் கோப்ரல் சோமரத்ன ராஜபக்ச அப்படுகொலை குறித்தும் Chemmani மனித புதைகுழி விவகாரம் குறித்தும் தன்னிடம் கூறிய விடயங்களை உள்ளடக்கி இந்த விவகாரம் தொடர்பில் மீண்டும் சுயாதீன விசாரணையை கோரி அவரது மனைவியான எஸ் சி விஜய விக்ரம ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க, பிரதமர் ஹரிணி அமரசூரிய, நீதி அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார் ஆகியோருக்கு கடிதம் ஒன்றை அனுப்பி வைத்துள்ளார். இந்த விடயம் தொடர்பாக இவ்வாரம் அவர் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவைக்கும் கடிதம் ஒன்றை அனுப்பி வைக்க உள்ளார். இப்போது பகிரங்கப்படுத்தப்பட்டுள்ள ஜனாதிபதிக்கு திருமதி சோமரத்ன ராஜபக்ச அனுப்பி வைத்துள்ள கடிதத்தில் கூறப்பட்டுள்ள விடயங்கள் இவைதான். எனது கணவர் சோமரத்ன ராஜபக்ச சட்டவிரோதமான முறையில் தண்டிக்கப்பட்டிருக்கிறார். எனவே Chemmani விவகாரம் தொடர்பில் சர்வதேச விசாரணை ஒன்றை முன்னெடுக்குமாறும் அதில் சாட்சியம் அளிப்பதற்காக தான் தயாராக இருப்பதாகவும் எனது கணவர் தெரிவித்துள்ளார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறாம் ஆண்டு இலங்கை இராணுவத்தில் இணைந்து கொண்ட எனது கணவர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஆறாம் ஆண்டு யாழ்ப்பாணத்தின் ஏழாவது காலனி இராணுவ படையணியின் கீழ் Chemmani பிரதேசத்தில் பணியில் ஈடுபட்டு வந்தபோது இடம்பெற்ற மனித படுகொலையுடன் தொடர்புடைய வகையில் அவர் கைது செய்யப்பட்டார். அதனைத் தொடர்ந்து மூவர் அடங்கிய நீதியரசர் குழாமின் முன்னிலையில் நடைபெற்ற விசேட வழக்கு விசாரணைகளின் பின்னர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி எட்டாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் மூன்றாம் தேதி அவருக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டது. அன்றிலிருந்து இன்று வரை இருபத்தொன்பது வருடங்களாக அவர் சிறையில் இருந்து வருகிறார். இருப்பினும் இந்த விவகாரத்தை பொறுத்தமட்டில் Krishanthi Kumarasamy பாலியல் வன்புணர்வுக்கு உட்படுத்தப்பட்டமை மற்றும் அவரது குடும்பத்தினர் படுகொலை செய்யப்பட்டமை ஆகியவற்றுக்கும் எனது கணவருக்கும் இடையில் எவ்வித தொடர்பும் இல்லை. மாறாக ஏழாவது காலடிப்படை தலைமையகத்தில் புலனாய்வு அதிகாரியான கேப்டன் லலித் ஹேவகே தலைமையிலான புலனாய்வு அதிகாரிகளால் Chemmani சோதனை சாவடியில் கைது செய்யப்படும் விடுதலை புலிகள் இயக்கத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர்கள் ஏழாவது படையணி தலைமையகத்துக்கு கொண்டு செல்லப்பட்டு அங்கு சித்திரவதைகளுக்கு உட்படுத்தப்பட்டு மரணித்தவர்களின் உடல்கள் மீண்டும் Chemmani சோதனை சாவடி அமைந்துள்ள இடத்துக்கு கொண்டு வரப்படும். அங்கு பணியாற்றிய எனது கணவர் உள்ளடங்கலாக இவ்வழக்கில் தண்டனை பெற்ற ஐவரிடமும் அந்த உடல்களை புதைக்குமாறு மேலே பெயரிட்ட கேப்டன் லலித் ஹேவகேயினால் ஆணையிடப்படும். அதன் பிரகாரம் எனது கணவர் உள்ளடங்கலாக ஐவரால் Chemmani சோதனை சாவடிக்கு அண்மையில் உள்ள பகுதியில் அந்த உடல்கள் புதைக்கப்படும். வீதியில் செல்லும் வாகனங்களுக்கு பாதுகாப்பு வழங்குவதே ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஆறாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் Chemmani சோதனை சாவடியில் பணியில் ஈடுபட்டு வந்த எனது கணவர் கோப்ரல் Somaratne Rajapaksa உள்ளடங்கலாக ஏனைய ஐவரினதும் வேலையாக இருந்தது. Chemmani சோதனை சாவடியானது அந்த காலப்பகுதியில் யாழ்ப்பாணத்துக்குள் உள்நுழையும் பிரதான சோதனை சாவடியாக இருந்தது. அந்த சோதனை சாவடியில் பணியாற்றிய எனது கணவர் உள்ளடங்கலாக ஏனைய ஐந்து இராணுவத்தினருக்கும் மேலதிகமாக கேப்டன் லலித் ஹேவகேயின் ஆலோசனைக்கு அமைவாக காலை ஒன்பது மணி முதல் மாலை நான்கு மணி முதல் ஆறு மணி வரை மொழிபெயர்ப்பாளர்கள் என்ற ரீதியில் நாளாந்தம் இந்த சோதனை சாவடிக்கு வருகை தரும் லெப்டினன்ட் தொடுகல, லெப்டினன்ட் உதயகுமார், மொழிபெயர்ப்பாளரான போலீஸ் பரிசோதகர் சமரசிங்க, போலீஸ் பரிசோதகர் நசார் ஆகியோரால் அங்கு அழைத்து வரப்படும் விடுதலை புலிகள் இயக்க உறுப்பினரால் அடையாளம் காண்பிக்கப்படுகின்ற வீதியில் செல்லும் சந்தேக நபர்கள் Chemmani சோதனை சாவடியில் கைது செய்யப்படுவர். அவர்கள் மாலை நான்கு மணியின் பின்னர் ட்ரக் வாகனத்தில் ஏற்றப்பட்டு ஏழாவது காலனி ராணுவ படையின் தலைமையகத்துக்கு கொண்டு செல்லப்படுவர். அங்கு மரணிப்போர் இரவு வேளையில் மீண்டும் Chemmani சோதனை சாவடிக்கு கொண்டு வரப்படுவர். அவர்களை புதைக்குமாறு எனது கணவர் உள்ளிட்ட தரப்பினருக்கு உத்தரவிட்டு வந்தவர்கள் மீண்டும் திரும்பிச் செல்வார்கள் என்றே எனது கணவர் எனக்கு கூறியிருக்கிறார். Chemmani சோதனை சாவடியில் இவ்வாறான நடவடிக்கைகள் சுமார் ஒரு வருட காலமாக இடம்பெற்றிருக்கின்றன. எனது கணவர் உள்ளடங்கலாக தற்போது மரண தண்டனை விதிக்கப்பட்டுள்ள இந்த ஐவரும் செய்தது உயர் அதிகாரிகளால் கொண்டு வந்து தரப்படுகின்ற உடல்களை புதைத்தமை மாத்திரமே ஆகும். எனது கணவருக்கு மரண தண்டனை விதிக்கப்படுவதற்கான ஒரே சாட்சியாக இருந்தது அவர் மனித புதைகுழிகளை அடையாளம் காண்பித்தமை மாத்திரமே ஆகும். எனது கணவருடன் தண்டனை விதிக்கப்பட்ட ஏனைய ஐவரும் உயர் அதிகாரிகள் கொண்டு வந்து தருகிற சடலங்களை தாம் புதைத்ததாக நீதிமன்றத்தில் கூறியிருக்கிறார்கள். Krishanthi Kumarasamy உள்ளடங்கலாக அவரது குடும்பத்தினர் படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் மாத்திரம் வெளிவந்தமைக்கான காரணம் என்ன? Chemmani சோதனை சாவடியில் இதுவரையில் சுமார் முன்னூறுக்கு மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டு கொன்று புதைக்கப்பட்டுள்ளார்கள். அவ்வாறு இருக்கையில் Krishanthi Kumarasamy குடும்பத்தின் படுகொலை மாத்திரம் வெளியே வந்தமை பற்றி எனது கணவர் ஒரு காரணத்தை குறிப்பிட்டிருக்கிறார். முன்னாள் ஜனாதிபதி Chandrika பண்டாரநாயக்க குமாரதுங்கவின் சகோதரியான சுனேத்ரா பண்டாரநாயக்கவின் கணவர் சர்வதேச மனித உரிமைகள் செயற்பாட்டாளரான குமார் ரூபசிங்க ஆவார். குமார் ரூபசிங்க Krishanthi Kumarasamy குடும்பத்தின் உறவினர் என்பதனால் அவர் முன்னாள் ஜனாதிபதி Chandrika விடம் முன்வைத்த வேண்டுகோளுக்கிணங்க Krishanthi Kumarasamy படுகொலை விவகாரம் தொடர்பில் மாத்திரம் கவனம் செலுத்தப்பட்டு Chemmani சோதனை சாவடியில் பணியாற்றிய எனது கணவர் உள்ளிட்ட இராணுவத்தினர் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டார்கள். Krishanthi Kumarasamy உள்ளடங்கலாக அவரது குடும்பத்தினரும் மேலே குறிப்பிட்ட முறைமையில் கேப்டன் லலித் ஹேவகே குழுவினராலேயே கைது செய்யப்பட்டார்கள். Chemmani சோதனை சாவடியில் இறுதியாக கைது செய்யப்பட்ட Krishanthi Kumarasamy உள்ளிட்ட அவரது குடும்பத்தினர் கைதான அன்றைய தினம் மாலை நான்கு மணியின் பின்னர் ஏழாம் காலனி இராணுவ படை தலைமையகத்துக்கு கொண்டு செல்லப்பட்டு அங்கு இரண்டு தினங்களின் பின்னர் அவர்கள் கொல்லப்பட்டு அவர்களது உடல்கள் மீண்டும் Chemmani சோதனை சாவடிக்கு கொண்டு வரப்பட்டன. அங்கே எனது கணவர் உள்ளடங்கலாக ஏனைய இராணுவத்தினரிடம் அவர்களது உடல்களை ஒப்படைத்ததோடு அவற்றை புதைக்குமாறு உத்தரவிட்ட கேப்டன் லலித் ஹேவகே அங்கிருந்து வெளியேறியிருந்தார். தண்டனை விதிக்கப்பட்டதன் பின்னர் எனது கணவரால் வெளிப்படுத்தப்பட்ட விடயங்களுக்கு அமைவாக ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஒன்பதாம் ஆண்டு captain Lalith Hewage, captain Perera, lieutenant Udayakumar, மொழிபெயர்ப்பாளர்களான police பரிசோதகர் சமரசிங்க, போலீஸ் பரிசோதகர் அப்துல் ஹமீத் நசார், லெப்டினன்ட் துடுகல் ஆகிய அதிகாரிகள் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார்கள். ஆறு மாதங்களில் அவர்கள் பிணையில் விடுதலையானதன் பின்னர் அந்த வழக்குக்கு என்ன நடந்தது என யாருக்கும் தெரியவில்லை. இந்த சம்பவத்தின் பின்னர் எனது கணவர் சார்பில் முன்னிலையாவதற்கு விருப்பம் தெரிவித்து போகம்பரை சிறைச்சாலைக்கு வருகை தந்து அவரை சந்தித்த ஜனாதிபதி சட்டத்தரணி குமார் பொன்னம்பலம் எனது கணவரிடம் விடயங்களை கேட்டறிந்ததன் பின்னர் ஐக்கிய நாடுகள் சபைக்கு சென்று அவரை விடுவிப்பதற்கும் நடவடிக்கை எடுப்பதாக கூறியிருந்தார். இருப்பினும் திடீரென குமார் பொன்னம்பலம் சுட்டுக் கொல்லப்பட்டார். இந்நிலையில் மேல் நீதிமன்றத்தின் தீர்ப்பு தொடர்பில் எனது கணவரால் உயர்நீதிமன்றத்தில் மேன்முறையீடு செய்யப்பட்டது. இருப்பினும் உயர்நீதிமன்றத்துக்கு அழுத்தம் பிரயோகித்து எனது கணவர் உள்ளிட்ட தரப்பினருக்கு மீண்டும் மரண தண்டனை விதிக்க செய்தவர் அப்போதைய ஜனாதிபதி ஆவார். Chemmani சோதனை சாவடி குறித்த சகல தகவல்களையும் மேல் நீதிமன்றத்தில் வெளிப்படுத்தியமையே அதற்கு காரணமாகும். அந்த பழிவாங்கல்கள் இன்று வரை தொடர்கின்றன. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி எட்டாம் ஆண்டு எனது கணவர் உள்ளடங்கலாக இராணுவத்தினர் ஐவருக்கும் மரண தண்டனை விதிக்கப்பட்ட தினத்திலிருந்து தற்போது வரை பதவியில் இருந்த ஜனாதிபதிகளுக்கு மேன்முறையீட்டு கடிதங்களை அனுப்பி வைத்திருந்தாலும் இன்னமும் எவ்வித நிவாரணத்தையும் பெற்றுத் தருவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. Chemmani பற்றிய உண்மைகளை வெளிப்படுத்தியமையினால் எனது கணவர் உள்ளிட்ட சாட்சியாளர்கள் குற்றவாளிகளாக்கப்பட்டு மரண தண்டனை விதிக்கப்பட்டு இருபத்தி ஒன்பது ஆண்டுகள் கடந்திருக்கின்றன. ஆனால் இதற்கு இடைப்பட்ட காலத்தில் மரண தண்டனை விதிக்கப்பட்டு வெறுமனே ஐந்து முதல் பத்து வருடங்களுக்கு குறைந்த ஆண்டுகள் மாத்திரம் சிறையில் இருந்த பலர் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வரை ஆட்சியில் இருந்த ஜனாதிபதிகளால் பொது மன்னிப்பு வழங்கி விடுவிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இப்போது உங்களுக்கு நான் இந்த கடிதத்தை எழுதுவதற்கான காரணம் உங்களுக்கோ அல்லது உங்கள் அரசாங்கத்துக்கோ எந்த ஒரு தரப்பினரையும் பாதுகாக்க வேண்டிய அவசியம் இல்லை என்பதனாலாகும். எனவே நீதியை நிலைநாட்டும் வகையில் ஜனாதிபதி ஆணைக்குழு ஒன்றை நியமித்து Krishanthi Kumarasamy படுகொலை உள்ளடங்கலாக Chemmani சோதனை சாவடியில் நடைபெற்ற குற்றங்கள் தொடர்பில் முறையான விசாரணைகளை மேற்கொண்டு உண்மையான குற்றவாளிகளுக்கு தண்டனை வழங்குவதற்கு நடவடிக்கை எடுங்கள். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி எட்டாம் ஆண்டு முதல் இப்போது வரை Chemmani சோதனை சாவடி அண்மித்த பகுதிகளில் ஐந்து மனித புதைகுழிகள் கண்டறியப்பட்டிருக்கின்றன. உங்களுக்கு இந்த கடிதத்தை எழுதும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிலும் அங்கே மனித புதைகுழி ஒன்று கண்டறியப்பட்டிருக்கிறது. எனவே தொன்னூற்றி எட்டாம் ஆண்டு மேல் நீதிமன்றத்தில் எனது கணவர் கூறிய சகல விடயங்களும் உண்மையானவை என்பதை இப்போது ஒட்டுமொத்த உலகமும் அறிந்து கொண்டிருக்கிறது. இதுவரை காலமும் அதிகாரத்தில் இருந்த ஆட்சியாளர்கள் இராணுவத்தின் உயர் அதிகாரிகளை காப்பாற்றி கீழ் மட்டத்தில் இருந்தவர்களை தண்டித்துவிட்டு குற்றமளித்த இராணுவத்தினருக்கு தாம் தண்டனை அளித்திருக்கிறோம் என்று சர்வதேச சமூகத்துக்கு கூறி வந்திருக்கிறார்கள். இப்போது தண்டனையை அனுபவித்து வருகின்ற இராணுவ வீரர்கள் தண்டனை பெறும் போது corporal Somaratne Rajapaksa, D M Jayathilaka, J M Jayasinghe, A S P Perera ஆகியோர் இராணுவத்தில் இணைந்து முறையே ஏழு, ஐந்து, இரண்டு மற்றும் ஒரு வருடங்களை கடந்திருந்தன. அதே போன்று போலீஸ் பரிசோதகர் போலீசில் இணைந்து ஒரு வருடமே ஆகியிருந்தது. அவர்களால் இருநூற்றி ஐம்பது முதல் முன்னூறு பேரை கைது செய்து படுகொலை செய்திருக்க முடியுமா? இவ்வாறானது ஒரு பின்னணியில் யுத்த காலத்தில் யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற சகல படுகொலை மற்றும் சித்திரவதை கூடங்கள் நடத்தப்பட்ட விதங்கள் பற்றிய விவரங்களை வெளிப்படுத்துவதற்கு எனது கணவர் தயாராகி வருகிறார். இந்த நிலையில் எந்தவித சாட்சியங்களுமின்றி குற்றவாளிகளாக்கப்பட்ட எனது கணவர் உள்ளிட்ட இந்த இராணுவத்தினருக்கு நியாயமான நிவாரணத்தை பெற்றுக் கொடுக்கக்கூடிய வகையில் ஆணைக்குழு ஒன்றை நியமித்து Chemmani மனித புதைகுழி தொடர்பில் எனது கணவர் அளித்த வாக்குமூலம் தொடர்பில் விசாரணைகளை முன்னெடுத்து அவர்களுக்கும் யாழ்ப்பாணத்தில் அன்புக்குரியவர்களை இழந்த தரப்பினருக்கும் நீதியை நிலைநாட்டுவதற்கு நடவடிக்கை எடுங்கள். யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற யுத்த குற்றங்களுடன் தொடர்புடைய சகல இராணுவ உயர் அதிகாரிகளினது பெயர் விவரங்களை எதிர்காலங்களில் வெளியிடுவதற்கு எனது கணவர் தயாராகி வருகிறார். எனவே எனது கணவரால் என்னிடம் கையளிக்கப்பட்ட இந்த கடிதம் தொடர்பில் உரியவாறு அவதானம் செலுத்துமாறு உங்களிடம் கேட்டுக்கொள்கிறேன். அத்தோடு இந்த விடயம் தொடர்பில் ஐக்கிய நாடுகள் சபையிடமும் முறைப்பாடு அளிப்பதற்கு எதிர்பார்த்துள்ளோம். எனது கணவர் Somaratne Rajapaksa சட்டவிரோதமான முறையில் தண்டிக்கப்பட்டிருக்கிறார். எனவே Chemmani விவகாரம் தொடர்பில் சர்வதேச விசாரணை ஒன்றை முன்னெடுக்குமாறும் அதில் சாட்சியம் அளிப்பதற்கு தான் தயாராக இருப்பதாகவும் எனது கணவர் தெரிவித்துள்ளார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஒன்பது முதல் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு வரை அதிகாரத்தில் இருந்த ஜனாதிபதிகள் விடுதலை புலிகள் இயக்கத்தின் உயர் மட்டத்தினர் என சந்தேகிக்கப்படும் பலரை விடுதலை செய்திருப்பதுடன் இலங்கை மத்திய வங்கி குண்டுவெடிப்பு, புறக்கோட்டை குண்டுவெடிப்பு, நாட்டின் தலைவர்கள் படுகொலை, பாடசாலை மாணவர்கள் மீதான தாக்குதல்கள், பிக்குகள் மீதான தாக்குதல்கள் உள்ளடங்கலாக பல்வேறு குற்றச்சாட்டுகளுடன் தொடர்புடைய விடுதலை புலிகள் இயக்க உறுப்பினர்களை விடுதலை செய்வதற்கு பரிந்துரைகளை வழங்கியிருக்கிறார்கள். அவ்வாறு இருக்கையில் மரண தண்டனை விதிக்கப்பட்டு இருபத்தொன்பது வருட காலமாக சிறையில் இருந்து வரும் எனது கணவர் உள்ளிட்ட ஐவருக்கு மன்னிப்பு வழங்குமாறு உரிய கட்டமைப்புகளுக்கு பரிந்துரைக்க முடியாதது ஏன் என்று புரியவில்லை.